அண்ணா வணக்கம்ண்ணா, சொல்லுங்கண்ணா.
அண்ணா, நாங்கள் சவுக்கன்று நடலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தோம். பட்டு ஒரு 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 மாதமாகவே எனக்கு என்ன பயிர் வைக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தேன். அப்புறம் ஃபேஸ்புக்கில் ஒரு விவசாய மகன் சொல்லிட்டு வீடியோ ஒன்று வந்தது. அதை பார்த்துட்டு நாங்கள் கால் பண்ணோம். கால் பண்ண உடனே அவங்க வந்து உடனே எடுத்துகிட்டு கரெக்டான பதில் சொன்னாங்க. கேட்டோம். அவங்க வந்து என்னை நிலத்தை ரெடி பண்ணிவிட்டு வாய்க்கா வஞ்சி பிடிச்சிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், லொக்கேஷனை போட்டு விடுங்க, அது வீடியோ ஃபோட்டோலாம் அனுப்பிச்சி விடுங்க சொன்னாங்க. உடனே நான் அது மாதிரி அனுப்பிச்சி விட்டேன். லேட் பண்ணலை, உடனே நேற்று தான் கால் பண்ணேன். இன்றைக்கி வந்து நட்டே கொடுத்துட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, குறை இல்லாத செஞ்சு கொடுத்தாங்க.
சரிங்க.
எனக்கும் மனம் ரொம்ப திருப்தியாக இருக்குது.
இந்த கன்று வந்து ஃபேஸ்புக்கில் காட்டியிருந்தாங்களாண்ணா, ஒரு அடி ஒன்றரை அடி கன்றுன்னு சொன்னாங்களே, அதே போல் கன்று இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், கன்று ஆமாங்க இருக்குதுங்க. இப்போ ஒரு கன்றை எடுத்து பார்த்தா நான் வந்து நிறைய கொல்லையில் பார்த்துருக்குறேன், இவ்வளோ தான் இருக்கும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா உள்ளே அழுத்திட்டுனாக்கா இந்த குருத்து மட்டும்தான் வெளியே தெரியும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இது இவ்வளோ தூரம் அழுத்தினாலும் இந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்குது கன்று.
ம் ம்.
மேலே தண்ணி பாய்ஞ்சி நின்னாலும் பரவாயில்ல, களை கொத்தும் போது எதுவும் எதுவுமே வந்து ஒரு டேமேஜ் ஆகாத அளவுக்கு நல்லா வளர்த்தியாக நீட்டாக இருக்குது கன்று.
ஆ.
இது வந்து நமக்கு நல்லா வளர்ந்து வருன்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்குது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஓகே,
உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிங்களுக்கும் ரெஃபர் பண்ணுங்கண்ணா.
கண்டிப்பாக என்னை சார்ந்த கண்டிப்பாக கண்டிப்பாக நடவு பணியை நம்ம சும்மா சொல்லக்கூடாது.
நடவு பணி எல்லாமே உங்களுக்கு ஓகே தானாண்ணா? விவசாய மக
கம்மியாக தான் வந்தாங்க, நாலு பேர் அஞ்சு பேராக வந்தாங்க.
ம்.
வந்துட்டு நம்ம எப்படி கேட்குறோமோ அப்படி நேராக லைன் பிடிச்சி நட்டு கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, திருப்தியாகவே இருந்தது.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா.
விவசாயம் பார்க்க போனால் நன்றி தான் சொல்லணும், அந்தளவுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ம், ஓகே.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.